வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். அம்மா மேனகா சுரேஷ், பாட்டி சரோஜா என மிகப்பெரிய திரைப்பின்பலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர்தான் keerthy suresh. இவர் முதல் முதலில் மலையாள சினிமாக்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து திரைத்துறைக்கு அறிமுகமானார். 2000 காலகட்டத்தின் ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாக மலையாள படங்களில் நடித்து பிரபலமானவராக பார்க்கப்பட்டு வந்தவர்தான் keerthy suresh. 2013ஆம் ஆண்டில் கீதாஞ்சலி என்னும் மலையாள திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து அறிமுகமானார். அதன் பிறகு தமிழ் சினிமா பக்கம் வந்து இது என்ன மாயம் திரைப்படத்தில் நடிகர் விக்ரம் பிரபுவுக்கு ஜோடியாகவும் நடித்தார். இதுதான் இவர் முதல் திரைப்படம். இப்படத்தில் ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்ட கீர்த்தி சுரேஷுக்கு இரண்டாவது படம் வேற லெவல் ஹிட் அடித்தது. ஆம், சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ரஜினி முருகன் திரைப்படத்தில் நடித்து மாபெரும் வெற்றியை குவித்தார். இத்திரைப்படத்தில் இவருடைய நடிப்பும் குடும்ப பாங்கான கதாபாத்திரமும் கிராமத்து பெண் போன்ற தோற்றமும் அனைவரது கவனத்தையுமே ஈர்த்தது. சிவகார்த்திகேயன் மற்றும் keerthy suresh ஜோடி பொருத்தம் அவ்வளவு சிறப்பாக இருந்தது. விமர்சனவாசிகள் நல்ல விமர்சனங்களை எழுதி இவர்களை பிரபலமாக்கினார்கள். தொடர்ந்து தனுஷுடன் தொடரி திரைப்படத்தில் நடித்திருந்தார். அடுத்து ரெமோ, பாம்பு சட்டை, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம், சாமி 2, சண்டைக்கோழி, சீமராஜா, மாமன்னன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் keerthy suresh தன்னுடைய நடிப்பை மெருகேற்றி கொண்டார். தமிழை தாண்டி தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்களிலும் அதிக கவனம் செலுத்தி வந்த கீர்த்தி சுரேஷுக்கு தெலுங்கிலும் மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் கூட்டம் குவிந்தனர். தற்போது இவர் இந்தி திரைப்படங்களில் அதிக கவனத்தையும் செலுத்தி வருகிறார். ஹிந்தி திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்த உடனே அங்கு இருக்கும் மக்களுக்கு ஏற்றவாறு, அங்குள்ள ரசிகர்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய கவர்ச்சி அழகை கொஞ்சம் தூக்கலாகவே காட்டிவிட்டார் கீர்த்தி. பார்ட்டி, கிளப் உள்ளிட்டவற்றில் சென்று கலந்து கொள்கிறார். அத்துடன் இறுக்கமான உடைகளை அணிந்து கொண்டு எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களையும் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு அதிர வைத்து வருகிறார். இவரை ஹிந்தி திரையுலகம் அன்போடு வரவேற்கிறார்கள். தற்போது தொடர்ச்சியாக வெப் தொடர்களில் கூட நடித்து வருகிறார் கீர்த்தி. மேலும் படு கவர்ச்சியான ரோல்கள், முத்த காட்சிகள், லிப்லாக் காட்சிகள் உள்ளிட்டவற்றில் கூட முகம் சுளிக்காமல் நடித்து தாராளம் காட்டுகிறார் கீர்த்தி. அடக்கமான நடிகையாக வந்த keerthy suresh ஹிந்தி சினிமாவில் நுழைந்ததும் அப்படியே வேறு மாதிரி மாறிவிட்டார். தமிழ், தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்த கீர்த்தி தற்போது ஹிந்தி சினிமாவில் நுழைந்து முன்னணியாக வரத்துக்கு தவியாய் தவித்து வருகிறார். பொதுவாகவே தமிழ், தெலுங்கு நடிகைகள் பாலிவுட் சென்றால் கவர்ச்சியில் தாராளம் காட்டிதான் ஆக வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. தற்போது கீர்த்தி சுரேஷும் அதே விதியை பின்பற்றி பாலிவுட்டில் நுழைந்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் தெரிந்த சினிமாவில் கிளாமர் காட்ட தயங்கும் நடிகை keerthy suresh பாலிவுட் சினிமாவில் இப்படி லிப்லாக் முத்த காட்சிகள் வரை இறங்கி நடித்திருப்பதை பார்த்த ரசிகர்கள் ஏக பெருமூச்சு விட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் அந்த ஹிந்தி சினிமா என்ற மோகம் மட்டுமே. கீர்த்தி சுரேஷை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.